Hey guys, welcome to AN STUDIO. So நம்ம தனுஷ் அவர்களுடைய இட்லி கடை படத்துலேருந்து லேட்டஸ்ட்டாக ஒரு அப்டேட் வந்து அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ற இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சினிமா ரிலேட்டடான அப்டேட்ஸ் நம்ம சேனல் தொடர்ந்து வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தனுஷ் அவருடைய இட்லி கடை படத்துடைய ஆடியோ லான்ச் பற்றின ஒரு தரமான அப்டேட் வந்துன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ ஆடியோ லான்ச் வந்துன்னா செப்டம்பர் பதினாலாம் தேதி நேரு உள் விளையாட்டு அரங்கில் தான் நடத்த போகிறதா அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக தாறுமாறான சம்பவமாக இருக்க போகுது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்ம தனுஷ் அவருடைய ஸ்பீச்சுக்கும் ஃபேன்ஸும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஸோ ஈவினிங் சிக்ஸ் பிஎம்க்கு நடக்க போகிறதா அஃபிஷியலாக வந்து அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஆடியோ லான்ச் எப்படி நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த இட்லி கடை படத்தில் நடிக்கிற ஒவ்வொரு ஸ்டார் காஸ்ட்டோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன்படி சத்யராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவரதன் அப்படின்ற கேரக்டரில் நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு போஸ்டர் மூலமா. ஸோ போஸ்டர் சூப்பராக இருக்குது. அண்ட் நம்ம ராஜ்கிரண் அவருடைய நேம் என்ன அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனேசன் அப்படின்ற மாதிரி என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் ஒரு ஃப்ரேம் ஃபோட்டோவில் வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஃப்ரேம் ஃபோட்டோ அப்படிங்கும்போது இறந்தவங்களுக்கு தான் வந்து ஃப்ரேம் ஃபோட்டோ வச்சிருப்பாங்க. ஸோ அது மாதிரி இதில் வச்சு காமிச்சிருக்கனால மேபி இவர் வந்துன்னா நம்ம தனுஷோடைய அப்பாவா ஃப்ளாஷ்பேக்கில் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ என்னன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அருண் விஜய் அவர்கள். அருண் விஜய் அவர்களுடைய கேரக்டர் நேம் வந்துன்னா அஸ்வின் அப்படின்ற மாதிரி நான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற வேர்ல்டில் இருக்கிற மாதிரி இருக்காரு. ஸோ நம்ம தனுஷ் அண்டு ராஜ்கிரண் இவங்க ரெண்டு பேரும் வந்துன்னா பழங்காலத்தில் இருக்கிற மாதிரி இருக்காங்க. அண்டு விஷ்ணுவர்தன் அண்டு அஸ்வின் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கிற மாதிரி இருக்காங்க. ஸோ படத்தோட கதைக்களமே புதுசாக இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்டு அருண் விஜய் அவருடைய அப்பா வந்துன்னா சத்யராஜா இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ செம்மையாக இருக்க போகுது. ஸோ படம் வந்துன்னா புதுசாக வந்துன்னா எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே நண்பா, நம்ம தனுஷ் அவர்களுடைய இட்லி கடை படத்துலேருந்து கேஸ்டிங் ரிவீல் அண்ட் இது மட்டும் இல்லாமல் படத்தோடைய ஆடியோ லான்ச் பற்றின அப்டேட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் பேக்ரவுண்டில் ஒரு சில நாய்ஸ் வாய்ஸ் கேட்கும். ஸோ அதை யாரும் கண்டுக்காதீங்க. ஸோ வெளியில் இருக்கிறனால அப்படி நாய்ஸ் வாய்ஸ் வரும். அண்ட் அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.